தேங்காய் பூ வந்து 1.5 கப்பு எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் ஜீனி, 1 கப்பு மில்க் பவுடர் எடுத்து இப்போ வந்து தேங்காய் பூவை வந்து நல்லா நம்ம வறுத்துக்கணும். நல்லா சகப்பாக வறுத்துக்கிட்டு ஜீனி பாகை காய்ச்சிட்டு இந்த தேங்காய் பூவில் அதிலேயே தேங்காய் பூவை கொட்டி மில்க் பவுடரையும் போட்டு கிண்டிட்டு நம்ம பால்ஸ் பால்ஸாக செஞ்சால் அருமையான தேங்காய் பூ பால்ஸ் ரெடி. எல்லாம் அதை கடாயில் போட்டு நம்ம செவக்க வறுத்துக்கணும். ஜீனியை எடுத்து வச்சுருந்தேனே அதை பாகாக காய்ச்சி வச்சுக்கணும். நல்லா தேங்காய் பூ கெட்டு போகாமல் இருக்கிறது தான் வறுக்கிறது. நல்லா செவக்க வறுத்துட்டா ஒன்றாகாது. அதில் வந்து நம்ம லைட்டாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். ஃபுட் கலர் சேர்த்துட்டு நல்லா வாசனை வருது பாருங்கள், தேங்காய் பூ வாசனை. நல்லா ரெட்டாக கம்பி பதம் வந்தோடனே அதில் கொட்டிட்டு நம்ம பால்ஸ் ஆறணுன்னே பால்ஸ் பிடிக்க வேண்டியதான். இது நல்லா பாகுபதம் வரணும். நல்லா கொதிக்கிட்டோம். இன்னும் பிசு பிசு ஒரு ரெட்டாக ஒத்த கம்பி பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் போதும். ரொம்ப நம்ம பாகு காய்ச்சிட்டா கல்மதி ஆயிரும். அதனால் சாஃப்டாக இருக்கணும்னா நம்ம வந்து ஒரு கம்பி பதத்தில் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் பூவை வறுத்து வச்சுருக்கோம்ல, அதில் தேவையான அளவு மில்க் பவுடரை போட்டு கலக்கணும். மில்க் பவுடரை போட்டு இப்போ சேர்த்துட்டு அதில் தேவையான அளவு சர்க்கரை பாகை போட்டு கிண்டி பால்ஸ் பால்ஸாக செஞ்சால் தேங்காய் பால்ஸ் ரெடி. தேவையான அளவு சூட்டோடு பிடிக்க முடியாது, அதனால் கொஞ்சம் ஆறின பிறகு பால்ஸ் பால்ஸாக பிடிச்சி தட்டில் அடுக்கி காட்டிருக்க பாருங்க. ஹெல்த்தியான குழந்தைங்களுக்கு பிடித்த தேங்காய் பால்ஸ் உருண்டை ரெடி. இதை வந்து நம்ம வறுத்து செய்கிறனால தேங்காய் ஃபுல்லாக வாசனையாக இருக்குது. இல்லை அந்த மில்க் பவுடர்லாம் சேர்ந்தனால குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஜீனி அதிகமாக எடுக்காது. இதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் போட்டிருக்கேன். அது வந்து குழந்தைங்களுக்கு விருப்பமான உணவு. இனிப்புன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி ஈவினிங் டைமில் ஸ்நாக்காக செஞ்சு கொடுங்க. எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
காக்கடை.